பா சம்டைம்ஸ் ஒரு அடி கொடுத்துடலான்னு தோணுது இல்லையா குழந்தைங்களுக்கு? ஏதாவது கலாட்டா பண்ணும்போது, இல்லைன்னா வந்து சத்தம் போடும்போது, இல்லை நம்மளை ட்ரபிள் பண்ணும்போது. இந்த ஏர்ஜ் நம்மளுக்கு எங்கேருந்து வந்ததுன்னா, நம்ம ஜென்ரேஷனும் அண்ட் நம்மளுக்கு முன்னாடி சில ஜென்ரேஷனும் பின்னாடி சில ஜென்ரேஷனும் அடி வாங்கி வளர்ந்த ஜென்ரேஷன். அடிச்சுதான் வளர்க்கணும்னு பேசிக்கிட்ட பேரண்ட்ஸ் வளர்த்தின ஜென்ரேஷன் இல்லையா? நம்மளுக்கு வந்து we have a lot of peers who have gone through the same thing. But அடிக்கிறது is a complete no no. Hitting your children is not good, it's not right. So நான் வந்து uh, முன்னாடியே முடிவு பண்ணது என்னன்னா, I will never hit my children. ஆனால் அதுக்காக அந்த ஏர்ஜ் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு அந்த ஏர்ஜ் நிறையா தடவை வரும், especially when you know the children you know throw tantrums together. It's very very you know difficult. அது ஒரு ப்ராசஸ் பண்ணுறதுக்கே நம்மளுக்கே emotionally it's very difficult, number one. இது வந்து every time something like this happens, ஒரு அடிக்கணும்னு கை கூட ஓங்கி இருக்கேன், பட் பண்ணதில்லை. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் எனக்கு சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இமோஷ்னலாக ஆஸ் அன் அடல்ட் எனக்கு I understand or I am able to decipher my emotions. But ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, என்ன வயசா இருந்தாலும் சரி, அவங்க இப்போதான் கத்துக்கிறாங்க இமோஷன்ஸ்னா என்ன, அவங்களுக்குள்ள என்ன ஃபீல் ஆகுதுங்கிறது அவங்க மெதுவாக தான் கற்றுப்பாங்க. அவங்களுக்கு நிறையா டைம் எடுக்கும். அவங்கனால இமோஷன்ஸை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அவங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத காரணத்தினால தான் அவங்க they throw tantrums, they you know get into fights, they do multiple things, trouble cause பண்ணுறது எல்லாம் அதனால தான். இப்போ நம்மனால முடிஞ்ச அளவுக்கு we should try to control our emotions. இந்த அடிக்கிறதுங்கிறது நம்ம கம்ப்ளீட்டாக நிறுத்தணும். ஆஹ் இது வந்து பண்ணும்போது நீங்கள் you're only giving a better future, better emotional stability உங்கள் குழந்தைங்களுக்கு. இதை வந்து நம்ம கண்டிப்பாக கண்டிப்பாக பர்சியூ பண்ணணும். ஆஹ் அடிக்கிறதோ கத்துறதோ you know வேற ஏதாவது நம்மளுக்கு அந்த ஏர்ஜ் வரும்போதோ இதை உங்களுக்கே நீங்கள் சொல்லிக்கோங்க. உங்களால உங்கள் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும், பட் உங்கள் குழந்தைங்களுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். I hope you like this video. உங்களுக்கு வேற யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா please go ahead and share it. Thank you so much.